Hi friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள், நான் இங்கே ஓமம் எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், மிளகு எடுத்து வச்சுருக்கேன், சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அடிச்சிட்டு வந்துடலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், மல்லி செடி, பின்ன வந்து இந்த ஓமவல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஓமவல்லி இலை வச்சு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இந்த தக்காளியும் ஒன்று ரெண்டாக அடிச்சுக்குவோம். அதோட இந்த ஓமவல்லி இலையும் சேர்த்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மிக்சியில் போட்டு அடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஓமவல்லி இலையும் கொஞ்சம் தக்காளியும் சும்மா ஒன்று ரெண்டாக அடித்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த இலை வந்து நிறைய போட்டு அரைக்கக்கூடாது. நான் ஒரு ரெண்டு இலை தான் போட்டு அரைச்சேன். அடுத்து ஒரு 5-6 இலையை போட்டு இப்படி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் வேக வச்சு பெருங்காயம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்த பருப்பு வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் புளி கரைசலை சேர்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதித்து வரணும். நம்ம இன்னும் அந்த இடித்து வச்சுருக்க மசாலா போட்டல, ஓமம் மிளகு சீரகம் அதை போட்டல. அதனால் அந்த ஓமவல்லி கற்பூரவல்லி அந்த இலை வந்து நல்லா வெந்து அதற்கு கொஞ்சம் எசன்ஸ் விடணும். ஸோ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து நம்ம அதை தாளித்து கொட்டிடலாம். இப்போது ஒரு பேனில் நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். அடுத்து கடுகு வெடிச்சு தான் நம்ம இடித்து வச்சுருந்த இந்த பூண்டு ஓமம் மிளகு சீரகம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் ரசப்பொடியும் சேர்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வீட்டில் இடித்து வச்சுருந்த ரசப்பொடி கொஞ்சம் சேர்த்துடுறேன். போட்டு எல்லாமே கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம் நல்லா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுக்கு நல்லா கொதிச்சுன்னு வருது. இந்த ஓமம் வதங்கின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளது நல்லா ரெடி ஆயிடுச்சு. அந்த ஓமம் வாசனை சூப்பராக இருக்குது. நம்மளுடைய அந்த கற்பூரவல்லி இலையுடைய ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. இந்த ரசம் வந்து மழைக்கு ரொம்பவே நல்லது, கோல்டுக்கும் நல்லது, மழைக்கும் நல்லது. இதை வந்து எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓமம் ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை ரசம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரசம் ரெடியாகி வந்துடுச்சு. லாஸ்ட்டில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிட்டோம்னாக்கா அதனுடைய டேஸ்ட்டு நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.